யோவான் என்பவர் முதன் முதலில் மீன் பிடிக்கிறவராக இருந்தார். பின்பு இயேசுவுக்கு சீஷராக அழைக்கப்பட்டார். பின்பு பேதுருவோடு கூட அப்போஸ்தலனானார். பிற்காலத்தில் எபேசு சபையின் போதகராக இருந்தார். கடைசியாக அடிக்கடி எரிமலை வெடித்து சிதறக்கூடிய சிறிய தீவாகிய பத்மு தீவிலே சிறையாக வைக்கப்பட்டார். பத்மு என்று சொல்லப்படுகின்ற தீவு யாருமே விரும்பாத ஒரு தீவு. அங்கு மரங்களே காணப்படுவதில்லை. எங்கு பார்த்தாலும் பாறைகளாக எப்போதும் வனாந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு தனிமையான சிறை போல அது விளங்கியது. ரோம அரசாங்கமானது கொலை மற்றும் கொள்ளை கூட்டத்தில் ஈடுபட்டவர்களை, பயங்கரமான தீவிரவாதிகளை மற்றும் ரோம அரசாங்கத்திற்கு விரோதமாக செயல்பட்டவர்களை இங்கே கொண்டு சென்று சிறையில் அடைத்தனர். இப்படியாக அப்போஸ்தலனாகிய யோவானை சிறையில் அடைப்பதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் இருந்தது. முதல் காரணம், அவர் வேத வசனங்களை பிரசங்கித்தது. இரண்டாவதாக, இயேசுவுக்கு சாட்சியாக விளங்கினது. மூன்றாவதாக, ரோம பேரரசனான சீசரை வணங்காதது. இப்படிப்பட்ட நிலையில் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவில் இருந்தபோது தேவன் அவரை ஆவிக்குள்ளாக்கி பரலோகத்திற்கு கொண்டு சென்றார். மேன்மையான பரலோக காட்சிகளை எல்லாம் அவருக்கு காண்பித்தார். வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதும் அப்போஸ்தலனாகிய யோவான் கண்ட பரலோக காட்சிகளாக இருக்கின்றது. இவைகளை கர்த்தர் தரிசனத்திலே அவருக்கு வெளிப்படுத்தினார். விசேஷமாக புதிய வானம், புதிய பூமி மற்றும் பரிசுத்த நகரமாகிய புதிய எருசலேம் குறித்து அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகின்றார். பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருவதை எனக்கு காண்பித்தான் என்று வெளிப்படுத்தல் 21:10 வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த பரிசுத்த நகரமாகிய புதிய எருசலேமிலே என்னவெல்லாம் இருக்கின்றது? விசேஷமாக இந்த புதிய எருசலேமிலே நாம் அனைவரும் அனுபவிக்கக்கூடிய 5 முக்கியமான காரியங்கள் இருக்கின்றது. ஜீவ தண்ணீர், ஜீவ விருட்சம், ஜீவ கனி, ஜீவ இலை மற்றும் நித்திய அரசாட்சி. இதெல்லாம் என்ன, எப்படிப்பட்டது, எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். பல ஆச்சரியமான சத்தியங்கள் இருக்கின்றது. வீடியோவை லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவது புதிய எருசலேமிலே என்னவெல்லாம் உண்டு என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவதாக பிதாவாகிய தேவன் அங்கே இருக்கின்றார். இவரை நாம் பரமண்டலங்களில் இருக்கின்ற எங்கள் பிதாவே என்று நாம் அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாவதாக பிதாவின் வலது பாரிசத்திலே நமக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்து ஒரு மனிதராக வாழ்ந்து சிலுவையிலே பாடுபட்டு தன் ஜீவனை கொடுத்து உயிரோடு எழுந்தவர். 40வது நாளிலே பரமேறி சென்று இயேசு கிறிஸ்துவானவர் அங்கு வீற்றிருக்கின்றார். மூன்றாவதாக பரலோகத்தில் பரிசுத்த ஆவியானவருக்கு மிக முக்கியமான 2 இடங்கள் உண்டு.
முதலாவது தேவனுடைய 7 ஆவிகளாகிய 7 அக்கினி தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக இந்த பரிசுத்த ஆவியானவர் ஜீவ நதியாக இருக்கின்றார். அந்த ஜீவ நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கின்ற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகின்றதை எனக்கு காண்பித்தான் என்று வெளிப்படுத்தல் 22:1 நாம் பார்க்க முடியும். நான்காவதாக பரலோகத்தில் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகம் இருக்கின்றது. நாம் ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டபோது நம்முடைய பெயர்கள் அந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவதாக நல்ல போராட்டத்தை போராடி நம்முடைய ஓட்டத்தை நாம் வெற்றிகரமாக முடிக்கும்போது பரலோகத்திலே நமக்காக நீதியின் கிரீடம், ஜீவ கிரீடம், வாடாத கிரீடம், மகிமையின் கிரீடம் என்று ஏராளம் ஏராளமான பரிசுகளை நாம் பெறப்போகின்றோம். ஆறாவதாக இயேசு கிறிஸ்து இருக்கின்ற இடத்திலே நாமும் அவரோடு கூட என்றென்றைக்கும் வாழும்படி நமக்கு வாசஸ்தலங்கள் உண்டு என்று யோவான் 14:3 பார்க்கின்றோம். ஏழாவதாக ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் நாமும் பங்கடைவோம் என்று கொலோசையர் 1:12 சொல்கின்றது. நேர்த்தியான பங்கும் சிறப்பான சுதந்திரமும் பரலோகத்தில் உண்டு என்று சங்கீதம் 16:6 சொல்வதை பார்க்கின்றோம். இந்த 7 காரியங்களை தவிர விசேஷமாக இந்த புதிய எருசலேமிலே நாம் அனைவரும் அனுபவிக்கக்கூடிய 5 முக்கியமான காரியங்கள் இருக்கின்றது. இதை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் ஜீவ நதியும் ஜீவ தண்ணீரும். உலகில் உள்ள ஒவ்வொரு நதிக்கும் ஒரு உற்பத்தி ஸ்தானம் உண்டு. உதாரணமாக சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா என்கின்ற நதிகள் இமயமலையில் உள்ள மானசோவார் என்கின்ற ஏரியிலிருந்து புறப்படுகின்றது. மழை காலத்தில் அந்த பெருமழையில் வருகின்ற தண்ணீரும், வெயில் காலத்தில் மலையில் உள்ள பனி உருகி வருவதால் உள்ள தண்ணீரும் வருடம் முழுவதும் இடைவிடாமல் ஓடுவதினால் இவைகள் ஜீவநதி எனப்படுகின்றது. ஆனால் பரலோகத்திலிருந்து புறப்பட்டு வருகின்ற ஜீவநதியான பரிசுத்த ஆவியானவர் எங்கிருந்து வருகின்றார்? அவரின் ஆரம்பம் எது என்பதை வெளிப்படுத்தல் 22:1 வசனம் சொல்கின்றது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கின்ற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகின்றார் என்று பார்க்கின்றோம். இங்கே பரிசுத்த ஆவியானவரை குறித்து பளிங்கை போல தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு விசேஷமானவர், எவ்வளவு பரிசுத்தமானவர், பளிங்கை போல தெளிவாக இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நதியிலே சேறு சகதி இருப்பதில்லை. இது கலங்கிய தண்ணீராகவும் இருப்பதில்லை. இந்த நதி புதிய எருசலேம் நகரத்தை சுற்றி மட்டும் ஓடுமா அல்லது புதிய வானம் புதிய பூமியிலேயும் ஓடுமா என்பதை பற்றி தெரியவில்லை. நாம் பூமியில் இருக்கும்போது இந்த ஜீவநதி பரலோகத்திலிருந்து நமக்குள்ளே இறங்கி வந்து நம்மை சந்தோஷிப்பித்து ஓடுகின்றது. சங்கீதம் 46:4 வசனத்தில் ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது.
இப்படியாக பரிசுத்தத்தின் மேல் தாகமும் வாஞ்சையும் ஏக்கமும் எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்கும்போது வேத வாக்கியங்கள் சொல்லுகின்றபடி, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கின்றவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்றவர்கள் அடையப் போகின்ற ஆவியை குறித்து அவர் இப்படி சொல்லியிருக்கின்றார் என்பதை யோவான் 7:38-39 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். பரலோகத்திலிருந்து நமக்குள்ளே வந்த இந்த ஜீவநதி நமக்குள் இருந்து தாகத்தோடு இருக்கின்ற மற்றவர்களுக்குள்ளே சென்று அவர்களையும் அபிஷேகிக்கின்றது. அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று இயேசு கிறிஸ்துவே சொல்லிவிட்டார் அல்லவா? அதே நேரத்தில் பரலோகத்திற்கு நாம் செல்லும்போது கர்த்தர் ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நம்மை அன்போடு நடத்துவார் என்று வெளிப்படுத்தல் 7:17 வசனம் சொல்கின்றது. இப்படியாக இந்த மகிழ்ச்சியை ஊட்டும் இந்த ஊற்றுகள் அண்டையில் நாம் சென்று அங்கு சந்தோஷத்தோடு நாம் பானம் பண்ண போகின்றோம். அப்போது நமக்கு உலகத்தில் இருந்த கஷ்டம், நஷ்டம், வேதனை, துயரம் எல்லாமே அந்த ஜீவ தண்ணீரால் முற்றிலும் மாற்றப்படும், நமக்கு மறக்கப்பட்டு போகும். சங்கீதம் 23:2 வசனத்தில் தாவீது ராஜா சொல்கின்றார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய்விடுகின்றார். சங்கீதம் 36:8 வசனத்தில், உம்முடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்களின் தாகத்தை தீர்க்கின்றீர் என்று சொல்லப்பட்டுள்ளதை நாம் பார்க்க முடியும். இந்த தேவனுடைய சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகின்ற நதி பரலோகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு செடி கொடிகளுக்கும் தண்ணீரை தாராளமாக கொடுக்கின்றது. வெளிப்படுத்தல் 22 வசனத்தில் இந்த ஜீவ நதியின் இரு கரைகளிலும் ஜீவ விருட்சங்கள் நிற்பதை நாம் பார்க்க முடியும். இந்த ஜீவ மரங்கள் வளரவும் ஜீவ கனிகளை கொடுக்கவும் இந்த ஜீவ தண்ணீர் பயன்படுகின்றது. இரண்டாவதாக ஜீவ விருட்சம். இந்த ஜீவ விருட்சத்தின் சரித்திரமும் வரலாறும் ஏதேன் தோட்டத்திலேயே ஆரம்பமாகிவிட்டது என்று ஆதியாகமம் 2:9 வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த ஜீவ விருட்சம் இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம். இயேசு கிறிஸ்துவே ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தார் என்று யோவான் 10:10 சொல்கின்றதல்லவா? ஏதேன் தோட்டத்திலே லட்சக்கணக்கான பழ மரங்கள், விதவிதமான கனிகளை கொடுக்கின்ற பழ மரங்கள் இருந்தது. அதில் 3 மரங்களின் பெயர் மட்டுமே வேதாகமத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக ஜீவ விருட்சம். அதன் பழங்களை நாம் பறிக்கலாம், சந்தோஷமாக புசிக்கலாம், ருசித்து மகிழலாம். இரண்டாவதாக நன்மை தீமை அறியும் கனி. இந்த ஒரே ஒரு கனியை மட்டுமே கர்த்தர் விலக்கி வைத்தார், புசிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். மூன்றாவதாக அத்திமரம். ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாமை என்கின்ற பாவம் செய்தபோது அவர்கள் அத்திமரத்தை நோக்கி வந்து அதன் இலைகளை தைத்து அவர்களுக்கு உடையாக உடுத்தி கொண்டனர் என்று பார்க்கின்றோம். இப்படியாக மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் சாத்தானுக்கு கீழ்ப்படிந்து விலக்கப்பட்ட அந்த கனியை புசித்ததினால் திரும்ப அவர்களால் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாமல் போனது.
புசித்திருந்தால் அவர்களுக்கு பாவ மன்னிப்போ அல்லது நித்திய ஜீவனோ கிடைக்காமல் போயிருக்கலாம். செய்த பாவத்திலேயே அவர்கள் நீடித்து நிலைத்திருந்திருக்கலாம். ஆகவேதான் ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை கர்த்தர் அடைத்தார். சுடரொளி பட்டயங்களை அதற்கு காவல் வைத்தார். அதற்கு பிறகு ஏதேன் தோட்டம் அவர்களுக்கு கிடைக்காமலேயே போய்விட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து சிலுவையிலே பாவ மன்னிப்பை உண்டு பண்ணினபடியினால் நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவ பிள்ளைகளாக மாற்றப்பட்டு வரும் காலத்தில் புதிய எருசலேமிலே பிரவேசிக்கும் பாக்கியம் நமக்கு மீண்டும் கிடைத்தது. இப்படியாக மீண்டும் நாம் அந்த ஜீவ கனியை புசிப்போம் என்கின்ற நம்பிக்கை நமக்குள் வந்திருக்கின்றது. வேதாகமத்திலே பல இடங்களில் இந்த ஜீவ விருட்சத்தை ஒப்புமையாக உவமையாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் அவைகள் கர்த்தர் நாட்டின ஜீவ விருட்சம் அல்ல. எடுத்துக்காட்டாக நீதிமொழிகள் 3:18 அது, அதாவது ஞானம், தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், அதை பறித்து கொள்ளுகின்ற எவனும் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டுள்ளது. நீதிமொழிகள் 11:30 நீதிமான்களுடைய பலன் ஜீவ விருட்சம் என்று வருகின்றது. நீதிமொழிகள் 13:12 நெடுங்காலமாக காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நீதிமொழிகள் 15:4 ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இவைகள் அனைத்துமே உவமையாக சொல்லப்பட்ட ஜீவ விருட்சங்கள். ஆனால் உண்மையான ஜீவ விருட்சத்தை குறித்து வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் 3 இடங்களில் நாம் பார்க்க முடியும். முதலாவதாக வெளிப்படுத்தல் 2:7 வசனத்தில் ஜெயம் கொள்ளுகின்றவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கின்ற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாவதாக வெளிப்படுத்தல் 22:2 வசனத்தில் நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதம் தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த ஜீவ விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியமடைவதற்கு ஏதுவானவைகள் என்று சொல்லப்பட்டுள்ளது. மூன்றாவதாக வெளிப்படுத்தல் 22:14 வசனத்தில் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாவதற்கும் வாசல்கள் வழியாக நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கின்றவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதிலே வெளிப்படுத்தல் 22 வசனத்தில் வருகின்ற அந்த ஜீவ விருட்சம் புதிய பூமியில் இருக்கின்றது. அதை பரதீஸ் என்று நாம் அழைக்கின்றோம். இது மூன்றாம் வானத்தில் இருக்கின்றது என்று 2 கொரிந்தியர் 12:2-3 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய கிருபையை பார்த்தீர்களா? ஆதியிலே ஆதாம் இழந்த அந்த ஜீவ விருட்சத்தையும் ஜீவ கனியையும் நாம் இந்த உலக ஓட்டத்திற்கு பிறகு புதிய எருசலேமிலே நாம் புசித்து மகிழப் போகின்றோம். இது எத்தனை பாக்கியம் அல்லவா? இப்படியாக வெளிப்படுத்தல் 22:2 வசனத்தின்படி புதிய எருசலேமில் இருக்கின்ற அந்த ஜீவ விருட்சம் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு புதிய சுவையுள்ள கனி வீதம் 12 வகை கனிகளை கொடுக்கின்றது. வருஷத்துக்கு 12 மாதங்கள் அல்லவா? அதற்கு ஏற்றபடி மொத்தம் 12 கனிகள். ஆனால் இப்போது நாம் பூமியில் இருக்கும்போது நாம் ஆவியின் கனிகளை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். அவர் தருகின்ற அபிஷேகத்தினால் கலாத்தியர் 5:22-23 வசனங்களில் உள்ள ஆவியின் கனிகளை நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்.
israel இன் குமாரர் 12 பேர், புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவுக்கு 12 சீஷர்கள். இவை எல்லாவற்றையும் தனது அன்பு உள்ளத்தில் ஞாபகமாக வைத்திருந்து ஜீவ விருட்சத்தின் 12 கனிகளை நமக்கு புசிக்க கொடுக்கின்றார். மூன்றாவதாக ஜீவ கனி, பரம எருசலேமின் உணவு. ஆதியிலே மனிதன் பாவத்திலே விழுவதற்கு முன்பாக இந்த உலகத்தில் அவர்கள் புசிப்பதற்கு ஏராளமான கனிகள் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தபோது வெளியின் பயிர் வகைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று ஆதியாகமம் 3:18 வசனத்தில் பார்க்கின்றோம். நோவா காலம் வரையிலும் இவர்கள் வெளியின் பயிர் வகைகளையும் மற்றும் கனிகளையும் புசித்து வந்தனர். அதாவது இவ்வளவு காலம் வெஜிடேரியனாக இருந்து வந்த அவர்கள் ஜலப்பிரளயத்திற்கு பிறகு கர்த்தர் மச்சங்களையும் இறைச்சிகளையும் ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தார் என்று ஆதியாகமம் 9:3 வசனத்தில் பார்க்க முடியும். இப்போது நான் வெஜிடேரியனும் அவர்களுக்கு சாப்பாடாக கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருந்தபோது அவர் மீனை விரும்பி சாப்பிட்டார். 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு 5000 பேரை போஷித்தார் என்று பார்க்கின்றோம். அதுபோக அவர் உயிர்த்தெழுந்த பிறகும் கூட தம்முடைய சீஷர்களுக்கு பொரித்த மீன்களையும் அப்பத்தையும் கொடுத்ததை பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமின் வீட்டில் மாட்டு இறைச்சி சமைக்கப்பட்டது. ஆபிரகாம் வீட்டுக்கு வந்த 3 தூதர்களும் ஆபிரகாம் பரிமாறிய இறைச்சியை புசித்தனர் என்று ஆதியாகமம் 18:7-8 வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். ஆனால் வெளிப்படுத்தல் 22:2 வசனத்தின்படி நாம் பரலோகத்திற்கு செல்லும் போது அங்கு நமக்கு பசி இருப்பதில்லை. அங்கே நாம் பசிக்காக சாப்பிடப் போவதில்லை. ஆனால் சுவைக்காக மற்றும் ருசிக்காக நாம் சாப்பிடப் போகின்றோம். நான்காவதாக ஜீவ இலை. இந்த ஜீவ இலையினால் ஆரோக்கியம். விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியமடைவதற்கு ஏதுவானவைகள் என்று வெளிப்படுத்தல் 22:2 சொல்கின்றது. புதிய எருசலேமிலே பலவீனமோ அல்லது வியாதியோ இருப்பதில்லை. israel ஜனங்களை கர்த்தர் 40 வருஷங்கள் வனாந்தரத்திலே வழிநடத்திய போது அங்கு பலவீனரோ அல்லது வியாதிப்பட்டவர்களோ இருந்ததே இல்லை. பாவத்தின் காரணமாக வியாதி வந்தாலும் பரிகாரியாகிய கர்த்தர் அவர்களோடு இருந்தபடியினால் வியாதிகள் அவர்கள் மேல் பலன் கொள்ளவில்லை. புதிய எருசலேம் வாசிகளை பற்றி ஏசாயா சொல்லும்போது ஏசாயா 33:24 வசனத்தில் வியாதிப்பட்டிருக்கின்றேன் என்று நகரவாசிகள் சொல்வதில்லை, அதில் வாசமாயிருக்கின்ற ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்கின்றார். மனிதனின் கீழ்ப்படியாமையினால் பாவம் உலகத்தில் வந்தபோது கூடவே சேர்ந்து வியாதியும் வந்துவிட்டது. ஆகவே இந்த பாவத்தினால் வந்த வியாதிகளை குணமாக்கக்கூடிய ஏராளம் ஏராளமான மூலிகைகளையும் செடிகளையும் வேர்களையும் பட்டைகளையும் கர்த்தர் இந்த உலகத்தில் வைத்திருக்கின்றார். தலைவலி, ஜலதோஷம் போக வேண்டுமென்று யூக்கலிப்டஸ் மரங்களை மலைப்பகுதிகளில் வளர செய்திருக்கின்றார். தேவ ஜனத்திற்கு தேவ ஆவியினாலே பரிபூரண ஆரோக்கியம் உண்டாயிருக்கும். கிறிஸ்துவோடு சேர்ந்து அரசாள போகின்ற பரிசுத்தவான்களாகிய நீங்களும் நானும் ஆரோக்கியமுள்ளவர்களாக விளங்கப் போகின்றோம். நாம் பரலோகத்தில் வாழும்போது நம்முடைய சரீரமானது ஆவிக்குரிய சரீரமாகவும் மறுரூபப்பட்ட சரீரமாகவும் தேவ மகிமையினால் நிரம்பியிருக்கின்ற சரீரமாகவும் திகழும். ஆகவே இந்த புதிய எருசலேமிலே எந்த நோயோ அல்லது நோயை உருவாக்குகின்ற கிருமிகளோ இருப்பதில்லை. கடைசியாக ஐந்தாவதாக நித்திய அரசாட்சி.
அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள் என்று வெளிப்படுத்தல் 22:5 வசனம் சொல்கின்றது. இது புதிய எருசலேமுக்கு வரப்போகின்ற நமக்கு கர்த்தர் கொடுக்கின்ற வாக்குத்தத்தமும் அறிவுரையும் அழைப்புமாகும். இப்படியாக கடைசியாக கர்த்தர் நம்மை அவரோடு கூட அரசாளும்படியாக அழைக்கின்றார். அதற்காகவே நம்மை ராஜாக்களைப் போலவும் ஆசாரியர்களைப் போலவும் மாற்றியிருக்கின்றார். தம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக என்று சொல்வதை வெளிப்படுத்தல் 1:6 வசனத்தில் பார்க்க முடியும். எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள் என்று வெளிப்படுத்தல் 5:10 சொல்கின்றது. வெளிப்படுத்தல் 22:5 வசனத்தில் தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார், அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்படியாக கர்த்தர் நம்மை மண்ணிலிருந்து உண்டாக்கினாலும் நம்மை கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டி நாம் ஆள வேண்டும், ஆட்சி செய்ய வேண்டும், அரசாள வேண்டும், சகலத்தின் மேலும் அதிகாரமுள்ளவர்களாக விளங்க வேண்டும் என்று விரும்புகின்றார். ஆதியிலே தேவன் மனிதனை உருவாக்கிய பிறகு சகலத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்ததை ஆதியாகமம் 1:28 நாம் பார்க்க முடியும். ஆனால் ஆதாம் தன்னுடைய கீழ்ப்படியாமை என்கின்ற பாவத்தின் நிமித்தம் தன் அதிகாரத்தையும் ஆளுகையையும் இழந்து அதை சாத்தான் கையில் ஒப்புவித்து விட்டார். ஆகவேதான் யோவான் 14:30 வசனத்தின்படி சாத்தான் உலகத்தின் அதிபதி என்றும், 2 கொரிந்தியர் 4:4 வசனத்தின்படி சாத்தான் இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதி என்றும் அழைக்கப்பட்டான். ஆனால் கர்த்தரோ சாத்தானை சிலுவை போரிலே முறியடித்து தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் சாத்தானின் தலையை நசுக்கி சாத்தான் மீது நமக்கு ஜெயத்தை தந்தது மட்டுமல்லாமல் கூடவே சேர்த்து நமக்கு அதிகாரத்தையும் ஆளுகையையும் கொடுத்திருக்கின்றார். இப்படியாக நமது பைபிள் என்கின்ற பரிசுத்த வேதாகமம் முடிவடைகின்ற நேரத்திலே தேவ ஜனங்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள் என்று எழுதி இதை நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருப்பது தேவன் நம்மிடம் பாராட்டுகின்ற அவருடைய தயவை குறிக்கின்றது. ஆம், நீங்களும் நானும் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக இருக்கின்றோம். இப்படியாக நமக்காக புதிய வானமும் புதிய பூமியும் பரிசுத்த நகரமாகிய இந்த புதிய எருசலேமும் ஆயத்தமாக இருக்கின்றது. நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இப்போது இந்த பூமியிலே பாவத்துக்கு விலகி இயேசுவை விசுவாசித்து இயேசுவுக்காக, இயேசுவுக்கு சாட்சியாக, சத்தியத்துக்காக, சத்தியத்தில் உறுதியாக நிற்க வேண்டும். இப்படி நாம் இருக்கும்போது வரும் காலத்தில் நித்தியம் நித்தியமாக ஆண்டவருடன் கூட நாம் மகிழ்ச்சியாக இருக்க போகின்றோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற தொடரில் முந்தின எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.